Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் வறுமையை நீக்கக்கூடிய ஒரு மகாலட்சுமி பூஜையை பற்றி தான் இந்த பதிவில் ஷேர் பண்ணுறேன். நாம் ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் ஏதாவது ஒரு ரூபத்தில் கஷ்டப்பட்டு அந்த கஷ்டத்தை சமாளித்து வெற்றி பெற்று வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு தான் நாம் போராடிட்டு இருக்கோம். இந்த கஷ்டம் அப்படிங்கிறது பண கஷ்டமாக இருக்கலாம், மன கஷ்டமாக இருக்கலாம், உடல் ரீதியான கஷ்டம் இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், வேலை ரீதியாக, அப்புறமா படிப்பு ரீதியாக, இது மாதிரி எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்தை நீக்கி அதில் சிறந்து விளங்குவதற்குரிய வாய்ப்பை பெறணும் அப்படின்னா நாம மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யலாம். அப்படி மகாலட்சுமி தாயாரை எந்த முறையில வழிபாடு செஞ்சா சகல விதமான கஷ்டங்களும் நீங்கி வாழ்க்கையில வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முழுசா இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரின் வழிபாடு அப்படிங்கிறது செல்வ செழிப்பை தரக்கூடிய வழிபாடு அப்படின்னு தான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கோம். மகாலட்சுமி தாயார் செல்வத்தை அருள்பவள் தான். அந்த செல்வங்களில் பலவிதமான செல்வங்கள் இருக்கு. இந்த செல்வங்கள்ல நம்முடைய தேவைக்கு ஏற்ற செல்வம் எது அப்படிங்கிறத உணர்ந்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் போது அந்த செல்வம் நமக்கு கிடைக்க பெற்று நாம சிறப்போடு வாழ முடியும். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வழிபாடை மகாலட்சுமி தாயாருக்குரிய வெள்ளிக்கிழமை நாள் அன்று தொடங்கி தொடர்ச்சியாக 48 நாட்கள் செய்யணும். ஆண்களும் இந்த வழிபாட்டை தாராளமா செய்யலாம். பெண்கள் செய்யறதாக இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு வரக்கூடிய தீட்டு காலத்துல இந்த வழிபாடை செய்யாம தீட்டு காலத்தை தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய நாட்கள்ல 48 நாட்கள் நீங்க கணக்கு பண்ணி செஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்துல இந்த வழிபாடை செய்யலாம். அப்படி இல்லைன்னா காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள செய்யலாம். இல்லைன்னா மாலை நேரத்துல 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளோ அல்லது இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளோ, இந்த நேரம் உங்களுக்கு எது சௌகரியமோ அந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து நீங்க வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு நமக்கு மகாலட்சுமி தாயாரின் திருவுருவ படமோ சிலையோ இருந்தால் போதுமானது. எந்த வெள்ளிக்கிழமை பூஜை ஆரம்பிக்க போறோமோ அதுக்கு முதல் நாள்ல மகாலட்சுமி தாயாரின் படத்தையோ சிலையையோ சுத்தம் செஞ்சு சந்தனம் குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை ஆரம்பிக்கும் போது முதல்ல மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளை நிறத்திலான ஏதாவது ஒரு பூவை பயன்படுத்தி அலங்காரம் செஞ்சுக்கோங்க.
அதே போல மகாலட்சுமி தாயார் கற்கண்டு, ஏலக்காய், கற்கண்டு போட்ட பால், பால் பாயாசம், பால் சாதம், வெள்ளை சர்க்கரை சேர்க்கப்பட்ட சர்க்கரை பொங்கல், இது போன்ற ஏதாவது ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை தயார் செஞ்சு வச்சிருங்க. இயன்றவர்கள் வெள்ளை மொச்சை பயன்படுத்தி இனிப்பு வெள்ளை மொச்சையாக வைக்கலாம். இப்படி வச்சுட்டு வாசனை மிகுந்த வெள்ளை நிற மலர்களை எடுத்துட்டு தேர்வு செஞ்சு வச்சுக்கோங்க. இதை தனியாகவோ இல்லை கலந்தோ எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சு மகாலட்சுமி தாயாரின் அஷ்டோத்தரத்தை சொல்லி ஒவ்வொரு மலராக மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. அந்த மகாலட்சுமி தாயாரின் அஷ்டோத்திரம் தங்களுக்கு தெரியலை அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய மொபைல்லையோ இல்லை டிவிலையோ ஒலிக்க செய்யலாம். வாசனை மிகுந்த வெள்ளை மலர்கள் கிடைக்கல அப்படிங்கிறவங்க குங்குமத்தை வச்சு அர்ச்சனை செய்யுங்க. அம்பாலோட பாதத்துல ஒரு வெத்தலை வச்சு குங்குமத்தால அர்ச்சனை செய்யலாம். இந்த மகாலட்சுமி அஷ்டோத்திரம் அப்படிங்கிறது அனைத்து வகையான செல்வங்களையும் பெற செய்யும் அப்படின்னு மகாதேவரே பார்வதி தேவிக்கு உபதேசிச்ச ஒன்று. இது புராணங்கள்ல இருக்கு. நம்முடைய ராசி ரீதியாகவோ நட்சத்திர ரீதியாகவோ ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும் பட்சத்துல அதை அது எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய வல்லமை படைத்ததாகவும் அந்த அஷ்டோத்திரம் இருக்கு. அர்ச்சனை செஞ்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி நீங்க வழிபாட்டை நிறைவு செஞ்சுக்கலாம். தொடர்ச்சியாக 48 நாட்கள் யாரு ஒருத்தவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அஷ்டோத்திரம் ஒலிக்குதோ அவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் எழுந்தருளி ஐஸ்வர்யத்தை வழங்குவார் அப்படின்னு நம்பப்படுது. இது உண்மையும் கூட. அதனால நீங்க நம்பிக்கையோட இந்த வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. நிறைய பொருள் வாங்கி செய்யணும்னு இதுல எந்த நிபந்தனையும் இல்லை. நீங்க எளிமையா உங்களால முடிஞ்சதை வச்சு எளிமையா வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு நீங்க அந்த வழிபாடை செஞ்சுக்கலாம். அவ்வளவு பலன் இதுல இருக்கு. நம்பிக்கையோட செய்யுங்க. உங்களுக்கு என்ன நடக்கணுமோ, என்ன கோரிக்கை இருக்கோ அதை முன் வச்சு நம்பிக்கையா இந்த வழிபாடை செய்யுங்க. நிச்சயமா உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் எனக்கு கமெண்ட்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக பதிவுகளை உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.